அந்த தீபாவளி என் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. அதை பற்றி சொல்வதற்குள் தேவைப்பட்ட அளவுக்கு மட்டும் சுய புராணம். என் பெயர் எதற்கு? நான் அவ்வளவுதான். மற்றவர் பெயர்கள் முக்கியம். அது சந்தானமையங்கார், பெருந்தேவி, சின்னா இவர்களின் பெயர்கள் இந்த கதைக்கு என்னிலிருந்து அவர்களை அந்நியப்படுத்துவதற்கு முக்கியம். பார்த்தீர்களா, ஆரம்பித்த விஷயத்தை விட்டு அலைகிறேனே. காரணம் என் வயசு. இன்றைக்கு 70. பார்த்த மரணங்கள் 6, 2 மனைவிகள், ஒரு தேசிய விருது, ஒரு நாள் ஜெயில், ஒரு ப்ராஸ்ட்ரேட் ஆபரேஷன், கராஜில் நெருக்கமாக 3 கார்கள், உறவினரின் துரோகங்கள், தென்னாப்பிரிக்கா டர்பனில் 2 வருஷம். இவ்வாறு அதிகம் சேதப்படாமல் 70 அடைந்துவிட்ட ஒருவன் இறந்து போனால் தி ஹிந்துவில் 8ஆம் பக்கத்தில் 4 வரிகளில் 70 வருஷமும் அடங்கி போகும். சொல்ல வந்தது அந்த ஒரு தீபாவளி பற்றி. ஸ்ரீரங்கத்தில் என் 12வது வயதில் என் பாட்டியின் கண்காணிப்பில் வாழ்ந்தேன். அதனால் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு. அந்த தீபாவளிக்கு பட்டாசு வாங்க மொத்தம் 5 ரூபாய் தான் தந்தாள். இப்போது என் வீட்டில் 5 ரூபாய் தாளை தரையில் வீழ்ந்தால் வேலைக்காரர்கள் கூட பொறுக்க மாட்டார்கள். அப்போது குறைவான பொருளாதாரத்தில் 5 ரூபாயில் அதிகப்படியாக சந்தோஷம் கிடைக்க கொள்ளிடக்கரையில் ஓலைப்பட்டாசு சல்லிசாக விற்பார்கள். பனையோலையில் சின்னதாக வெடிமருந்தை வைத்து முடிச்சு போட்டு மிக சின்னதாக திரியுடன் பனையோலை வாளுடன் பிரமாதமாக வெடிக்கும். ஆனால் ரொம்ப உஷாராயிருக்க வேண்டும். பற்ற வைப்பதற்குள்ளே வெடித்து கையை உதற வேண்டியது வரும். மேலும் ஒரு வாரம் வெயிலில் காய போட்டே ஆக வேண்டும். பாட்டி கொடுக்கும் காசில் ஓலை பட்டாசு பாதி பணத்துக்கு வாங்க வேண்டும். மிச்சத்தில் கொல்லன் பட்டறைக்கு போய் ஒரு வேட்டுக்குழாயும் கந்தக பொடியும் வாங்கி கொண்டேன். இது ஒரு மாதிரி மினி வேட்டுக்குழாய். நீண்ட கம்பியின் இறுதியில் ஒரு குழலும் போல்ட்டும் இருக்கும். குழலில் மஞ்சளாக கந்தகத்தை கெட்டித்து அதனுள் போல்ட்டை சொருகி சுவரில் மட்டேர் என்று ஒரு அறை அறைந்தால் கேட்கும் வெடிச்சத்தம் நம் காதில் விண் என்று அலறும். வெடியை விட திண்ணையில் சுதேசமித்திரன் படித்துக் கொண்டிருக்கும் தாத்தாக்களின் பின்பக்கம் மெல்ல நழுவி ஒரு டமால் அடித்து விட்டு கோரதமுட்டியை நோக்கி ஓடுவதில் உள்ள உற்சாகம்தான் மிக சுத்தமானது. அந்த தீபாவளியும் ஓலைப்பட்டாசு காயப்போட மாடிக்கு சென்றபோது பக்கத்து வீட்டு எடுத்துக்கட்டியின் மேல் செருப்பு வைத்திருந்தது. அதில் ஏறினேன். பின்னால் யாரோ கஷ்டப்பட்டு முனகுவது போல் சத்தம் கேட்டது. உதவி தேவையோ என்று நான் சுவர் எகிறி குதித்து அந்த பக்கம் போய் பார்த்தபோது சந்தானமையங்கார் தலையில் முண்டாசு கட்டி கொண்டு சின்னாவை பல இடங்களில் தடவி கொடுத்து சிகிச்சை மாதிரி ஏதோ செய்து கொண்டிருந்தார்.
சந்தானமையங்கார் அடுத்த வீட்டுக்காரர். எங்களை எல்லாம் ஓட ஓட விரட்டுபவர். கிரிக்கெட் பால் உள்ளே போனால் திருப்பி தரமாட்டார். கண்டபடி திட்டுவார். அவர் வீட்டு சுந்தர் எங்களுடன் விளையாட வரமாட்டான். அவர்கள் எந்த விதத்திலோ பணக்காரர்களாம். கொலுவுக்கு சில்க் ஜமக்காளங்கள் போட்டு பெட்ரோமாக்ஸ் வைப்பார்கள். சின்னா அவர் வீட்டு சமையல்காரி. ரவிக்கை முந்தானையில் அவள் சேகரித்து இருந்த கொய்யாக்காய்கள் சிதறி கிடந்தன. தரையெல்லாம் வியர்வையால் ஈரமாக இருந்தது. சந்தானமையங்காரின் செருப்பு தான் எழுத்துக்கட்டியின் மேல் வைக்கப்பட்டிருந்தது.
என்ன மாமா பண்றீங்க
என்று கேட்டபோது அவர் திடுக்கிட்டு,
இவளுக்கு உடம்பு சரியில்லை, மூச்சு வாங்குறதுன்னா தசமூலாரிஷ்டம் கொடுத்து சரி பண்றேன். போடா போ, நீ எங்க இங்க வந்து தொலைச்ச, ஓடிப்போ ஓடிப்போ
என்றார்.
பட்டாசு காய போட வந்தேன், மாமியை கூப்பிடட்டுமா
என்றேன்.
மாமி பட்டவாத்தலை போயிருக்கா, சோறாரி குதிச்செல்லாம் வரக்கூடாது, போலீஸ்காரன் புடிச்சுப்பான்
என்றார். இதையெல்லாம் கேட்காதது போல் சின்னா ஒரு மாதிரி மயக்கத்தில் கண்மூடிக்கொண்டே சற்று நெற்றியை சுருக்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். நான் வீரராகவனிடம் சொன்னேன். வீரராகவன் எங்கள் கிரிக்கெட் கேப்டன்.
ச்சே பாவம்டாவ, மேல் மூச்சு வாங்கிட்டு இருந்தது. சந்தான மாமா தடவி கொடுத்தார், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பா
என்றேன். அவன் அதை கேட்டு கைகொட்டி கண்ணீர் வர சிரித்தான்.
<laughs> நீ கொக்கோக படம் ஏதும் பார்த்ததே இல்லையா? மார்கழி மாசம் உற்சவத்தில் விற்குமே.
இல்ல.
அவன் வா என்று உள்ளே சென்று பரண்மேல் கத்யத்ரயம், திவ்ய பிரபந்தச்சாரம் போன்ற புத்தகங்களின் நடுவே சொருகியிருந்த பழுப்பான புத்தகத்தை எடுத்து பிரித்து காட்டினான்.
டேய் ஆமாண்டா, இப்படிதான்டா சந்தான மாமாவும் சின்னாவும் இருந்தாங்க.
அவன் ஒரு வக்கீல் போல பல கேள்விகள் கேட்டு இது தெரிந்ததா அது புரிந்ததா என்றெல்லாம் கேட்டு அவ்வப்போது குபீர் குபீர் என்று சிரித்து
<laughs> அடிச்சுதடா லக்கி பிரைஸு
என்று சொன்னது எனக்கு விளங்கவில்லை. அவ்வப்போது என் நண்பர்கள் என்னை மரியாதையுடன் பார்த்தார்கள். மீண்டும் மீண்டும் அந்த காட்சியை விவரிக்கச் சொல்லியே வதைத்தார்கள்.
எனக்கு எல்லாம் புரியுறது, ஆனா எதுக்குடா தலையில முண்டாசு அதான்டா ட்ரிக்கு, அதை கட்டிண்டா அடையாளம் தெரியாதான், வேற யாரோன்னு நினைச்சுருவோமாம்
என்றான் பாச்சு. என்று வீரு விளக்கியதும் புரிந்தும் புரியாமலும் இருந்ததை அவன் என்னை ஒரு மாதிரி பார்த்து,
நீ ஒண்ணு பண்ணு, அவர்கிட்ட போய் மாமா மொட்டை மாடியில ஓலை பட்டாசு காயப்போட போயிருந்த போது உங்களையும் சின்னாவையும் பார்த்துட்டேனே, மாமி பட்டவாத்துல இருந்து வந்தாச்சான்னு அவள்லாம் சீட்டாடின்னு இருப்பா, அங்க போய் கேட்டுப்பாரு.
ஐயோ போடா, தோலை உரிச்சிருவாரு.
அதான் இல்ல பாறை நடக்கிறத, எதுக்கும் ஓட தயாராவே இரு, ஓரமா நின்னு கேட்டுட்டு வந்துரு.
அவர்கள் மிகவும் கட்டாயப்படுத்த நான் மெல்ல தைரியம் பெற்று பக்கத்து வீட்டு திண்ணைக்கு நழுவி ஓரத்தில் உட்கார்ந்தேன். வெள்ளி செம்பில் காப்பியும் பத்தமடை பாயும் ஆஷ் ஆடிக்கொண்டிருந்தார்கள். புகையிலையை துப்பிவிட்டு வாய்க்கொப்பளிக்க வரும்போது என்னை பார்த்து சந்தானமையங்கார் திடுக்கிட்டு,
என்னடா
மாமா மாடியில ஓலை பட்டாசு, பெருந்தேவி மாமி வந்தாச்சா பெட்டவாத்தல இருந்து?
இவ்வாறு ஆரம்பித்தவுடன்,
வாடா வா.
என்னை அப்படியே அல்லாக்காக தூக்கி உள்ளே கொண்டு போய் என் வாயில் கல்கண்டு, அரிசி பப்பரமுட்டு, லேக்கா உருண்டை என்று இனிப்பான வஸ்துக்களை திணித்துவிட்டு,
சரி, என்ன பார்த்தே சொல்லு.
நீங்க சின்னாவுக்கு சிகிச்சை ஏதும் பண்ணலை
என்றேன்.
பின்ன என்னவாம் அது?
வீரு சொல்றான், கொக்கோகமாம் அது.
அடேய், மாமி கிட்ட சொல்லாதே. சொல்லாமல் இருந்தா உனக்கு என்ன வேணும் சொல்லு. சொல்லுடா கண்ணு, சொல்லு.
நான் யோசித்து,
எனக்கு சிங்கமார்க் பட்டாசு ஒரு சரம், ஒத்த வெடி ஒரு டஜன், ரெட்டை வெடி ஒரு டஜன், கேப்பு துப்பாக்கி, குதிரைவால் தரைச்சக்கரம், ஊசி பட்டாசு, ராக்கெட் ஏரோப்ளேன், விஷ்ணு சக்கரம், லட்சுமி வெடி, அப்புறம் பத்த வைக்க மட்டிப்பால் வத்தி
என்று என் சக்திக்கேற்ப ஒரு பட்டியல் சொல்லி பார்த்தேன். அவர் எழுந்து அலமாரிக்கு சென்று ஒரு காகிதத்தில் எழுதி,
இந்தா, இதை கொண்டு போய் டிபிஜி கடையில கொடு, உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ. ஆனா மாடியில என்ன பார்த்த?
ஓலை பட்டாசு காய போடுறப்போ உங்களையும் சின்னாவையும்.
ஹே, யாரும் கேட்டா அங்க ஏதும் பார்க்கலன்னு சொல்லணும். அப்பதான் பட்டாசு, புரியுதோ?
சரி மாமா
என்றேன்.
சரி மாமா
என்று என் தலையில் நெத்தினார். அந்த தீபாவளிக்கு நானும் வீரராகவனும் ஆசை தீர பட்டாசு வெடித்ததும் அல்லாமல் கார்த்திகைக்கும் நிறைய பாக்கி வைத்தோம். பாட்டி
ஏதுரா இத்தனை பட்டாசு
என்றதற்கு,
நாங்கள்லாம் சேர்ந்து சந்தா கட்டி வாங்கினோம் பாட்டி
என்று புழுகினேன். அடுத்த தினங்களில் நான் எப்போது சந்தானமையங்காரை பார்த்தாலும், என்று உள்ளே பரிவுடன் அழைத்து,
இங்க வாடா சர்க்கரை பொங்கல் சாப்பிட்றியா? வறுத்த பாதாம் பருப்பு வேணுமா? அரவணை வேணுமாடா
என்று தின்ன கொடுத்து கொண்டே இருந்தார். சில நாட்களில் தைரியம் பெற்று,
மாமா, தெற்கு வாசல்ல புதுசா ஒரு பம்பரம் வந்திருக்கு. கோல் எடுத்தா கையில அப்படியே பூனைக்குட்டி மாதிரி தூங்குறது மாமா
என்றால்,
உடனே போய் 2 பம்பரமா வாங்கிக்கோ. <laughs> தலையாரியில குத்துப்பட்டா மாத்து பம்பரம் வேணுமோ இல்லையோ
என்பார். அப்புறம் மேலும் தைரியம் பெற்று நிஜ கிரிக்கெட் பந்து, ஸ்டம்பு எல்லாம் கேட்டு கூட கொடுத்து விட்டார். பெருந்தேவி மாமி,
என்ன இப்படி இந்த பிள்ளைக்கு செல்லம் கொடுக்குறீங்க
என்று கேட்டதற்கு,
அட பையன் நல்லா படிக்கிறான்டி, அதுக்கு ஒத்தாசை பண்ணலாம்னு தான்
என்றார் என்னை பார்த்து கண் சிமிட்டி. இவ்வாறு இனிதாக கழிந்து கொண்டிருந்த தினங்கள் அதிகம் நீடிக்கவில்லை. வீரு ஒரு பார்க்கர் பேனா கேட்டுப்பார் என்று சொல்ல, சந்தானமையங்கார் வீட்டுக்குள் சுதந்திரமாக நான் நுழைய, மரவேலைப்பாடுகள் நிறைந்த கருப்பு மேசை கண்ணாடியில் தெரிய விறுவிறுப்பாக தன்னை விசிறிக்கொண்ட சந்தானமையங்கார் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்க, பக்கத்தில் அவர் மனைவி பெருந்தேவி கோபத்துடன் அழுது கொண்டிருக்க, அருகே ஓரத்தில் சின்னா வாயை முந்தானையால் பொத்தி அவளும் அழுது கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும் மாமி,
வாடா, இந்த பிராமணன் செஞ்ச அநியாயத்தை பாத்தியா? மொட்டை மாடியில சின்னாவை கூட்டி வச்சுண்டு.
ஏய் நீ போடா, நீ போ.
ஏண்டி அந்த பிராமணன் தான் துப்புக்கிட்டு போய் உன் கையை பிடிச்சான்னா உன் புத்தி எங்கடி போச்சு? இடுப்புடிஞ்ச சக்காளத்தி, நீ நல்ல பாம்பு குட்டி, சக்கத்திங்க வந்தவளே.
அதன் பின்
உனக்கு குளிர் காய்ச்சல் வரும், உன்னை பாட கெட்ட
என்று பலமாக திட்டியதில் சின்னா கிணற்றில் விழப்போகிறேன் என்று புறப்பட எனக்கு அழுகை வந்துவிட,
பாருங்கோ பாருங்கோ, இந்த பிள்ளை கூட வருத்தப்படுறது உங்களுக்கு வெக்கமா இல்லை? ஓசி சிறுக்கி.
நான் அழுதது அதற்காக இல்லை. சந்தானமையங்காரிடம் என் பிளாக்மெயில் இப்படி திடீரென்று மதிப்பிழந்து போய்விட்டதே என்றுதான். அடுத்த தீபாவளிக்கு பழையபடி 5 ரூபாய்க்கு ஓலை பட்டாசு வேட்டுக்குழாய்தான். அந்த தீபாவளியை மறக்க முடியாதுதான். அந்த வயசிலேயே எனக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு கிடைத்த சில சில ஞானங்களால் அறியாச் சிறுவன் அறிந்த சிறுவனாகிவிட்டேன். அது என் பிற்கால வாழ்க்கையை எவ்வளவு தூரம் மாற்றிவிட்டது. என் பிழைப்பே இந்த மாதிரி மற்றவர்கள் பற்றி தகவல் அவதூறு சேகரித்து விலை பேசுவதாகி அதை பயன்படுத்தி கொண்டு பணம் சேர்ப்பதாகிவிட்டது. எத்தனையோ பேரை என் நளின மூர்க்கங்களில் பயமுறுத்தி நிறையவே காசு சேர்த்து விட்டேன். இப்போது தீபாவளிக்கு என் 2 மனைவியருக்கும் 8000 ரூபாயில் பட்டுப்புடவை எடுத்திருக்கேன். என் பிள்ளைகள் தொடர்ந்து 60 நிமிஷம் வெடிக்கும் 1000 ரூபாய் சரமெல்லாம் வெடிக்கிறார்கள். நான் பண்ணையில் போய் உட்கார்ந்து கொண்டு என் நாய்களுடன் பேசுகிறேன். அந்த தீபாவளி என்று சந்தானமையங்காரை மாடியில் பார்த்திராவிட்டால் நான் எங்காவது பிகாம் படித்துவிட்டு ரயில்வே கிளார்க்காக நிம்மதியாக இருந்திருப்பேனே. ஆம், என் முதல் பொய், முதல் பெண் தரிசனம், முதல் பணம் பிடுங்கும் வழி எல்லாமே அந்த தீபாவளியில்தான் துவங்கி திருத்த முடியாமல் விகாரப்படுத்தப்பட்டேன். காரணம் ஓலைப்பட்டாசு.